கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்தில் உள்ள நினைவிடத்தில் விஜயகாந்தின் படத்திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், விவரங்கள் என்ன? தற்போது இந்த படத்திறப்பிற்கு யார் யாரெல்லாம் வந்திருக்கிறார்கள்?
தேமுதிக தலைவர் கேப்டன் Vijayakanth மறைந்து இன்றோடு 28வது நாள். இந்த 28வது நாளை ஒட்டி கோயம்பேட்டில் தேமுதிக அலுவலகத்தில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதற்கு அருகிலேயே, அதாவது அவருடைய தேமுதிக அலுவலகத்தினுடைய முகப்பில் தற்போது ஒரு பிரம்மாண்ட படம், கேப்டன் Vijayakanth படம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய திருமதி பிரேமலதா Vijayakanth இந்த படத்தை திறந்து வைத்து கண்ணீர் மல்க அவருக்கு மலர் தூவி ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மகன், இளைய மகனும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார். அதே போல கட்சி நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி. ஒரு கண்ணீர் மல்க அனைவருமே அவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறி இருக்கிறது. ஏற்கனவே நினைவிடத்தில் இருக்கக்கூடிய புகைப்படம் இருந்தாலும் கூட மற்றொரு இடமாக கட்சி அலுவலகத்தினுடைய முகப்பில் கேப்டன் Vijayakanth திருவுருவப் படம் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கண்ணீர்
சொன்ன உடனே அந்த சேர் எத்தனை சேரு சேர் வச்ச பாரு கீழே 5 சேரு இது வை வேணாம். நீங்களா ஃப்ரெண்ட்ல வந்துருமா.
என்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் பக்கத்தில், உன் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில், ஏழைகள் வாழ நீ செய்த தியாகம் என்ற பாடல் திரும்ப திரும்ப ஒலிக்கும் போது தாரை தாரையாக ஆண்கள் பெண்கள் அனைவருமே கண்ணீர் மல்க ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு கோயம்பேடு கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நினைவிடத்தில் சாறை சாறையாக மக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பக்கம் அங்கே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அருகிலேயே இந்த படத்திறப்பு நிகழ்வும் நடைபெறக்கூடிய ஒரு இது. தற்போது திருமதி பிரேமலதா Vijayakanth கட்சி நிர்வாகிகளை சந்தித்து அவர் பேசக்கூடிய அந்த நிகழ்வு, பலரும் அழுதபடியே பெண்கள் அவரிடம் கண்ணீர் மல்க பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வையும் பார்த்து கொண்டிருக்கிறோம் காயத்ரி. எனவே தமிழகம் முழுக்க இருந்து பல்வேறு மாநிலங்களில் இருந்து தினம்தோறும் வந்து செல்லக்கூடிய மக்கள், இதை ஒரு கோயிலாக கருதி வரக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எனவே கோயம்பேடு வளாகத்தில் இந்த படத்திறப்பு நிகழ்வு என்பது ஒரு மனதிற்கு ஒரு மிகவும் உருக்கமான ஒரு காட்சியாக பதிவாகி கொண்டிருக்கிறது காயத்ரி.
நன்றி செல்வகுமார், இது குறித்த தற்போதைய தகவல்களை வழங்கியமைக்காக.